வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு போக்குவரத்து வேலை, அதாவது ஓட்டுநர் நடத்துனர் குறித்தான ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் வந்து பார்க்க இருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து வச்சு எல்லாமே எடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கான ரிசல்ட்டும் பப்ளிஷ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணணும், ஸோ இல்லை இந்த எக்ஸாமில் ஏதாவது வந்து மிஸ்டேக் இருக்குது அப்படின்ற பட்சத்துக்கும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முழுமையாக பாருங்கள். ஸோ இந்த டிரைவர் கண்டக்டருக்கான வேலை, ஸோ ஆல்ரெடி ரொம்பவே குழப்பங்கள் இந்த போஸ்டிங்கில் கண்டிப்பாக இருந்துட்டு தான் இருந்துச்சு. அதாவது ஆல்ரெடி கேஸும் போட்டிருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிலுவையில் தான் நிற்கிது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் போயிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போ என்ன தகவல்ன்றதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தேர்வுக்கான விடைக்குறிப்பு என்று வந்து பார்த்திங்கன்னா வெளியோடு ப பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி சென்னை அண்ணா பல்கலைக்கழக நுழையும் மையம் இயக்குனர் ஸ்ரீதரன் வெளியிட்ட அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்கலைக்கழகத்தில் வந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தேர்வு கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பதினைஞ்சு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு தேர்வு மையங்களில் நடத்தப்பட்டாங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு காலி பணியிடங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா அனுமதிக்கப்பட்டாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு காலி பணியிடங்கள் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் பேர் பக்கத்துக்கு வந்துருந்தாங்க. ஸோ இதில் பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி மூணு பேர் மட்டுமே தேர்வு எழுதுறதுக்கு வந்திருந்தாங்க. ஸோ இந்த தேர்வு கேள்வி மற்றும் விடா குறிப்புகள் குறித்தன வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட், அதாவது இவங்களே வந்து பார்த்திங்கன்னா தந்திருக்காங்க பாருங்கள். H T T P S T N C E T A N N A U N I V E D U T A N C E T I R T D C C K E Y. So இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கான அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கே தெரியும். நம்ம பாருங்கள், ஆன்லைன் பண்ணி காமிக்கிறோம். ஸோ இந்த வெப்சைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் பார்க்கணும். அதாவது விடை குறித்து ஏதேனும் கருத்து இருப்பினும் தேர்வர்கள் நுழைவுச்சீட்டு ஆதாரங்களுடன் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக், அதாவது இதுக்கும் ஒரு வெப்சைட் கொடுத்தாங்க. ஸோ இந்த இணையதளத்தில் வழியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மீண்டும் இதில் இல்லை இதில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்ட்டு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் தேர்வு எழுதுறது வந்து மறுதேர்வு கூட கண்டிப்பாக இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐடிக்கு மெயில் பண்ணிங்கன்னா, ஜிமெயில் ஐடி கொடுத்துருக்காங்களா, ஸோ இந்த ஐடிக்கு மெயில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களோடது மிஸ்டேக் இல்லை, மிஸ் மிஸ்டேக் கிடையாது, ஸோ அவங்க தப்பாக போட்டிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக எல்லாத்தையும் எக்ஸாமுக்குமே கொடுக்குறாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக, அதாவது இப்போ எல்லாமே எக்ஸாம் எழுதிட்டாங்க. ஸோ அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா விடை குறிப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.